Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உபாசனை செய்யும் தெய்வங்கள் மிக விரைவில் உங்களுக்கு சித்தியாக்கி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தேவதா ஆகர்ஷண தைலம். இதை எப்படி செய்கிறது, இதை எப்படியெல்லாம் முறையாக பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைய சூழ்நிலைக்கு வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து ஒரு தேவ அதாவது வந்து நாங்கள் வந்து ஒரு தெய்வத்தை வந்து உபாசனை எடுக்கிறதுக்காக நாங்கள் வந்து விரதம் இருக்கிற சாமி, நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணோம், தொண்ணூறு நாள் இது பண்ணோம். ஒரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர்லாம் வந்து வருஷ கணக்கில் விரதம் இருந்து பூஜை பண்ணுற ஆட்கள்லாம் இருக்காங்க. இந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து பூஜை பண்ணுற சாமி, ஆனால் எந்த ஒரு தெய்வமே சித்தியான மாதிரியே தெரியல சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன், சரிங்களா? அதாவது நான் எப்போவுமே சொல்கிறது ஒன்று தான். அதாவது நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு தெய்வங்களை நம்ம இழுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய உடலில் ஆகர்ஷண ஆற்றல் வந்து அதிகமாக இருக்கணும். அப்போனா தான் வந்து நம்ம கூப்பிட்ட குரலுக்கு எந்த ஒரு தெய்வமே மிக விரைவில் ஓடோடி வரும். அப்படி இல்லை, அதான் வந்து அந்த டயத்தில் இருந்தவங்களுக்குலாம் வந்து மிகவுமே அபரிவிதமான ஆகர்ஷண சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க வந்து தவம் பண்ணியே மழையெல்லாம் வர வச்சவங்களாம் இருக்காங்க. இந்த மாதிரி தவம் பண்ணியே வந்துட்டு இந்த மாதிரி புயல் இந்த மாதிரிலாம் வர வச்சு காட்டினவங்களாம் நிறைய பேர் அந்த டயத்தில் இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து என்னென்னா தவம் இருந்து ஒரு சில மந்திரங்களை உச்சாடனம் கொடுத்து எந்த ஒரு தெய்வத்தையுமே மிக விரைவில் அவங்க வந்து ஆகர்ஷணப்படுத்தி காட்டினாங்க. இப்போ இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தவ வலிமை அப்படிங்கிறது ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்படியான தாந்திரிக முறைகளை வந்து இப்போ இது பண்ணி தான் பிரயோகப்படுத்தி தான் நம்ம எந்த ஒரு தெய்வத்தையுமே மிக விரைவில் வந்து சித்தியாக்கி கொள்ள முடியும். சரி நண்பர்களே, அப்படியான முறை தான் இது. தெய்வத்தை வந்து சித்தி பண்ணுறதுக்கு பல முறைகள் இருக்குது. அதில் இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தேவதா ஆகர்ஷண தேவதா ஆகர்ஷண தைல முறை இது. அதை தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போ இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எட்டு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி தான் இது வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே வில்வக்காய் ஒன்று வந்து நீங்கள் முறையாக எடுத்து வச்சுக்கணும். வில்வக்காய் எடுத்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை நார்கள் எல்லாத்தையும் புரத்தி போக்கிட்டு அதை வந்து நல்லா சுத்தி பண்ணி நீங்கள் வச்சுக்கணும், சரிங்களா? அதுக்கு அதை வந்து நல்லா முறையாக சுத்தி பண்ணி அதற்குள்ளே வந்து சுத்தமான வெண்ணெய் அதை வந்து நல்லா தடவி விட்டுட்டு அதற்குள்ளே வந்து அழிஞ்சு விதை, எட்டி விதை, அது கூட சிறிதளவு துருசு, சிறிதளவு அஞ்சனக்கல், அது கூட படிகாரம், இது எல்லாத்தையும் முறையாக வந்து அதற்குள்ளே சேர்த்துக்கணும், சரிங்களா? அதற்குள்ளே வந்து சேர்த்துக்கிட்டு அதற்கு மேலே சீல் மாதிரி செய்து நல்லா மூடிட்டு இதை வந்து ஒரு சுத்தமான இடத்துல ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் நீங்கள் வந்து குழி தோண்டி குழித்தைலம் இறக்கணும். குழித்தைலம் இற எப்படி இறக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவில் காட்டுறேன். இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அதுக்கு மேலே வரட்டையெல்லாம் வச்சு நீங்கள் முறையாக குழித்தைலம் இறக்கி நல்லா புடம் போட்டு நீங்கள் முறையாக குழித்தைலம் இறக்கணும். குழித்தைலம் இறக்கிட்டு நீங்கள் இதை எடு வந்து இதை வந்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தைலத்தை முறையாக வடிகட்டி நீங்கள் எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு அது கூடயே வந்து ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் சேர்த்துக்கணும். ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் சேர்த்து முறையாக வந்து ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை ஒரு பீங்கான் பாட்டில்லையோ வந்து முறையாக சேகரிச்சுக்கணும். முறையாக சேகரிச்சுக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரிச்சு அந்த இடத்துல அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த அதை வந்து வச்சிடணும். சரிங்களா? அந்த இதை வச்சுட்டு தைலத்தை வச்சுட்டு நீங்கள் முறையாக இதை சுற்றி இழுப்பெண்ணெய் தீபம் மூன்று இழுப்பெண்ணெய் தீபம் முக்கோண வடிவில் ஏற்றிக்கிட்டு இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த தேவதா ஆகர்ஷண மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு ரூபா உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்து பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த இதை வந்து எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? இதை வந்து இந்த இந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த தைலத்தை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது நீங்கள் எப்போவெல்லாம் வந்து உபாசனை எடுக்கலாம், எந்த தெய்வத்தை உபாசனை எடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த நீங்கள் உபாசனை எடுக்கிற முறை வந்து அந்த பிரயோக முறை வந்து அனுபவத்தில் இருந்த முறையாக இருக்குதா இல்லையாங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? ஏன்னா இன்றைய சூழ்நிலைக்கு வந்து நிறைய பேர் வந்து சும்மா வந்து எந்திரத்தை மட்டும் கையில் கொடுத்துட்டு இதை போய் இந்த மாதிரி இந்த மந்திரம் சொல்லி விரதம் இருங்க, இத்தனை நாள் சித்தியாரும்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அது அனுபவத்துக்கு வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல பார்க்கணும். அது அனுபவத்துக்கு வந்திருந்த முறையாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதை நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த இதை வந்து பிரயோகப்படுத்திட்டு நீங்கள் உப விரதம் இருந்து பூஜை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பதினோரு நாள்லேயே எந்த ஒரு தெய்வ தெய்வமுமே மிக விரைவில் சித்தியாயிரும். அப்படியான ஒரு ஆற்றல் கொண்டது தான் இந்த தைலம். சரிங்களா? ரொம்ப ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எப்போல்லாம் உபாசனை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களோ அப்போ அந்த டயத்தில் வந்து நீங்கள் முறையாக வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த பிரயோக முறையை போட்டுட்டு இந்த தைலத்தை வந்து சிறிதளவு எடுத்து உங்களுடைய தொப்புளில் தொப்புளில் வந்து சிறிதளவு நல்லா தடவிக்கணும். தடவிக்கிட்டு அதற்குண்டான மந்திர உச்சாரணம் கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அபரிவிதமான ஆகர்ஷண சக்தியை அதிகரித்து கொடுக்கும். ரெண்டாவது, நீங்கள் அழைக்கக்கூடிய அந்த தெய்வமானது வந்து மிக விரைவில் ஓடோடி வந்துடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஆற்றல் கொண்டது. சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.